பாட்டில் பாட்டில் செந்தில் பாலாஜி பூவுகள் வண்டிக்காதே வஞ்சிக்காதே, தமிழக வெற்றி கழகத்தை வஞ்சிக்காதே.
எல்லார் வீட்லயும் ஜென்ஸ் இருக்கிறாங்க. ஆனா எல்லா பக்கமும் மதுபான கடை ஓபன் பண்றாங்க. ஆனா ஸ்கூல் பக்கத்துல, கடைங்க பக்கத்துல, இரு குடியிருக்கிற பக்கம் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க. எங்களுக்கு அந்த பாரை எடுக்கணும். மகளிர் வந்து இதுல நிறைய இழப்பு, குழந்தைங்களும் இழப்பாகிறாங்க, அவங்க ஒய்ஃபும் இழப்பாகிறாங்க, பெத்தவங்களும் இழப்புல ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்க மதுபானம் குடிச்சு குடிச்சு இறந்துடுறாங்க, அந்த ஃபேமிலியே இதாயிருது. எங்களுக்கு என்னன்னா அந்த மதுபான கடையை ஒழிக்கணும், மக்களும் நல்லா இருக்கணும். எல்லா லேடிஸும் நிறைய விதவை ஆயிடுறாங்க வாழக்கூடிய வயசுலயே, சின்ன வயசுலயே. அப்புறம் காலேஜ் போற பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க எல்லாருமே இந்த மதுபானைக்கும் அடிமையாயிடுறாங்க. அதுல இருந்து நாங்க மீளணும். எங்களுக்கு இந்த tamilaga vettri kazhagam மூலியமா இந்த மதுபான கடையை நாங்க ஒழிக்கணும். இந்த பாருங்க, இந்த மதுபான கடையை ஒழிக்கிறதுக்காக தான் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம்.
இங்க என்ன ஆர்ப்பாட்டம்? என்ன இன்னைக்கு என்ன
ஏன்னா F L two F L two bar அங்க ஓபன் பண்ணிக்கிறாங்களே, அந்த பாரை எங்களுக்கு எடுக்கணும்.
மதுபான கடையை எப்ப அந்த பார் இருக்கிறதுனால என்னென்ன பாதிப்பு அந்த பகுதியில் ஏற்படுது?
கடைகள் இருக்குது, ஸ்கூல் குழந்தைங்க போறாங்க, ஸ்கூல் இருக்குது, பஸ் ஸ்டாப் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஃபர்ஸ்ட் இதுல இருந்து எங்களுக்கு அந்த மதுபான கடையை எடுக்கணும்.
உங்க பேரு?
என் பேர் சாந்தி. நான் மாவட்ட namakkal மாவட்ட செயற்குழு உறுப்பினரா இருக்கிறேன்.
வந்து பாத்தீங்கன்னா பள்ளிப்பாளையத்துல எஃப் டூ பார் ஒன்று ஓபன் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே மூணு மாசத்துக்கு முன்னாடியே அதை வந்து அந்த பாரை அடைச்சு வச்சு அடைச்சு வச்சிருந்தாங்க. இது எங்களுக்கு எந்த ஒரு அனுமதியும் தெரியாம திடீர்னு ஓபன் பண்ணிட்டாங்க. இதை வந்து இங்க இருக்கிற நம்ம சட்டமன்ற எம்எல்ஏ இருக்காரு, அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கணும். என்னன்னா, அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு, ஒரு வாரத்துல அந்த பாரை வந்து எடுக்கவில்லை என்றால் நாங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க. நாங்களும் அவர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறோம். இந்த தொகுதியில இருக்கிறோம் சட்டமன்ற எம்எல்ஏ கிட்ட என்ன கோரிக்கைன்னா, எங்களுக்கு இந்த பாரை ஒரு வாரத்துல எடுக்கல அப்படின்னா நாங்க இதுக்கு அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவோம். நாங்க இந்த போராட்டத்தை நடத்துறதுக்கு முப்பதாம் தேதியே காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டிருந்தோம். அப்ப காவல்துறை அனுமதி கொடுத்தாங்க. திடீர்னு இன்னைக்கு என்ன நடந்துச்சு, மேலிடத்துல இருந்து என்ன சொன்னாங்கன்னு தெரியல. இன்னைக்கு அனுமதி இப்ப எங்களுக்கு லெட்டர் பேரை கொடுத்து இன்னைக்கு தேதியில அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அனுமதி மறுப்புன்னு சொல்றாங்க. இதெல்லாம் எங்க இருந்து எங்க நடக்குன்னு தெரியல, அவங்களுக்கு தெரியாதது இல்ல. இந்த பா இந்த பாலம் கட்டினதுக்கு அப்புறம் கீழே போற போக்குவரத்து எவ்வளவு நெரிசல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பாரு அங்க பஸ்ஸுக்கு பின்னாடி ஒரு வண்டி போனா கூட இடிச்சு செத்துருவாங்க, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த ரோட்ல மட்டும் இல்ல, அந்த பக்கம் மீனவர்கள் வாழ்ற ஏரியால ஒரு சந்து கடை ஓபன் பண்ணிருக்காங்க. அந்த சந்து கடை கிட்ட எவ்வளவு பெரிய பாதிப்பு இருக்குன்னு இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். அதையும் மூடணும். பிளஸ் இங்க என்னன்னா, இங்க மக்கள் இப்ப பேசுறது இந்த திமுக ஆட்சியில மினி பாண்டிச்சேரின்னு பேசுறாங்க. அந்த அளவுக்கு இங்க அராஜகம் நடக்குது. இதை கூடிய சீக்கிரத்துல இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கலைன்னா எங்களோட போராட்டம் இதுக்கு அப்புறம் அடுத்த கட்ட போராட்டமா இருக்கும். பேக்கரி சதீஷ், மாவட்ட செயலர்.